ஹை கைஸ், தலைமுடிக்கெலாம் ஏற்ற ஒரு சட்னி பார்க்கலாமா? என்ன சட்னி நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்கல்ல. நம்ம ஸ்டைலில் ஒரு சூப்பரான கறிவேப்பிலை சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. கூடவே 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்றப்ப காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வெதங்கினதுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ கருவேப்பிலை நல்லா வெதங்கிடணுங்க. கருவேப்பிலை நல்லா வெதங்கினதுக்கப்புறம் ஒரு 4 துண்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. துருவி போட்டாலும் ஓகே. தேங்காய் போட்டு கூடவே சும்மா கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. லாஸ்ட்டாக ஒரு சின்னதாக ஒரு துண்டு புளி ஆட் பண்ணிடுங்க. இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துருங்க. என்ன தான் நம்ம டேஸ்ட்டாக சட்னி அரைச்சாலும் தாளிக்காமல் எப்படி அப்படியே கடுகு சீரகம் காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து கொட்டிட்டிங்கன்னா கம கமன் சூப்பரான கருவேப்பிலை சட்னி ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த சட்னி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மகிழ்ச்சி.